அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒரு கேமரானா பரவாயில்ல, ஏகப்பட்ட கேமரா இருக்குது. இவ்வளவு கேமராவையும் மறந்துக்கிட்டு இப்படி சொன்னா ச்சே அப்படின்னு அதிர்ச்சி ஆகி இருக்கிறார் வானதி சீனிவாசன். அதுவும் கேமரா முன்னாடி இப்படியெல்லாம் வந்து சொல்லலாமா, பேசலாமா, இப்படியா நடந்துக்கிறது அப்படின்னு அதிர்ச்சி அடைந்து வானதி annamalai யை பார்க்குறாரு. ஏன்னா annamalai கேமரா முன்னாடி சொன்ன வார்த்தை அந்த மாதிரியான வார்த்தை, எப்படியா சொல்றது அப்படின்னு பீதி ஆயிட்டாங்க நம்முடைய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள். annamalai அடிக்கடி அநேகமாக அந்த தேர்தல் முடியறதுக்குள்ள வானதி சீனிவாசன் வந்து என்ன சொல்றது, இவன் படுத்துகிற பாட்டில் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருங்கிற கதையில் சகோதரி வானதி சீனிவாசனுடைய பிபி நாளுக்கு நாள் ஏறிடுது. ஏன்னா annamalai அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாரு. இந்த ஒரு சொல்ல அவன் செய்கிற காரியம்லாம் பயங்கரமாக இருக்கும். அச்சோச்சோ அவரா, அவர் பயங்கரமானவராச்சே அப்படிங்கிற மாதிரி annamalai பல வேலை பண்ணுறாப்புல. இன்னைக்கு கேமரா முன்னாடி எப்படி பண்ணியிருக்கிறாரு, என்ன பண்ணார் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவே இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். அப்புறம் இதே மாதிரி கேமரா முன்னாடி ஆதாரம் கேட்டு சிக்கி இருக்கிறார் வசமாக நம்முடைய விஜயதரணி. காங்கிரஸில் இருக்க வரைக்கும் நல்லா கௌரவமாக இருந்தார். இப்போ பாஜகவில் போன உடனே வேறு வழி இல்லை, பாஜகவில் சேர்ந்தால் பாஜக ஏற்ற மாதிரி பேசணும், பேசி மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டிருக்கிறார். அந்த வீடியோவும் இருக்குது. எல்லா வீடியோவும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். அரசியல்வாதிகள் எப்படி ஆயிட்டாங்க பாருங்க, சொல்லொன்று செயலொன்றாகவே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அரசியல்வாதியோட வீடியோ இருக்குது, அதையும் நம்ம பார்க்க இருக்கிறோம் விரிவாக. முதல்ல வானதியை ஏன் அதிர்ச்சிக்குள்ளாக்கினார் annamalai அப்படிங்கிற வீடியோவோடு தொடங்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelvi subscribe பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்வியின் குடும்பத்தில் நீங்களும் ஒரு அங்கத்தினராக மாறுங்கள். இது யூடியூப் சேனலில் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இதில் நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம் சொந்தங்களாக என்று உங்களை அன்போடு வேண்டி அழைக்கிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். ஒரு பெரும் போராட்ட களத்தில் தமிழ் கேள்வியை உங்களோடு நிற்கிறது, நீங்களும் எங்களோடு நில்லுங்கள் என்று அன்போடு உரிமையோடு உங்களை அழைக்கிறேன். இன்னைக்கு சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் களமிறக்கப்பட்டிருக்கிறார் நம்முடைய annamalai. இப்போ அங்கே வந்து ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் ஆலயம் கோவையில் கொங்கு மண்டலத்தில் கோணியம்மன் ஆலயம். அங்கே வந்து எல்லாருமே போவாங்க. ஏகப்பட்ட ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். இப்போ சமீபத்தில் நடந்த திருவிழாவில் கூட மாற்று சமயத்தினரும், குறிப்பாக இஸ்லாமியர்கள் உள்ளிட்டவர்கள் கூட அந்த ஆலயத்தினுடைய திருவிழாவிற்கு வந்திருந்த ஹிந்து பக்தர்களுக்கு நீர்மோர், தண்ணீர், பானகம் இந்த மாதிரிலாம் கொடுத்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ரொம்ப பிரசித்தி பெற்ற பிரபலமான கோவில் அது.
அங்கே வந்து அவர் வந்து வேண்டிக் கொண்டு அவர் வந்து வேட்பு மனு இன்னைக்கு தான் கடைசி நாள் வேட்புமனு தாக்கல் செய்ய, வேட்புமனு தாக்கல் செய்கிறார் நம்முடைய annamalai. ஏன் சார் அங்கே வேண்டிக்கிட்டு தாக்கல் பண்ணீங்க, ஜெயிப்பீங்கிற நம்பிக்கையிலையா என்ன யாதுன்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. annamalai யை நம்பி ஒரு பெருங்கூட்டம் அங்கே தொகுதிக்குள்ளே வேலை பார்க்குது. யாரு? பாஜகவினர் வேலை பார்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள். தன் கட்சிக்காரங்கெல்லாம் சுற்றி நிற்கிறாங்க. பக்கத்திலேயே வானதி சீனிவாசன் நிற்கிறார். annamalai சொன்னாரு பாருங்க ஒரு வார்த்தை, பீதி ஆயிடுச்சு அந்த அம்மா. யாரு? வானதி சீனிவாசன். உண்மையில நீங்கள் அந்த வீடியோ பாருங்களேன், அப்படியே அதிர்ச்சி போய் என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி பார்க்குவாங்க பாருங்க. யோ உன்னைய வச்சுக்கிட்டு எனக்கு அஜித் வந்து இப்போ டபுள் ரோலில் நடிச்சிருப்பார், இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார் ஒரு படம் அட்டகாசம். எஸ், அதில் வந்து ஒருத்தர் வந்து தூத்துக்குடியில் பிரபல ரவுடியாக இருப்பார், இன்னொருத்தர் வந்து இங்கே ஜீவாங்கிற பேரில் டிரைவிங் ஓட்டுவார். அப்போ அந்த ஜீவாவை வந்து அங்கே ஆள் மாறாட்டம் நடக்கும்போது ரமேஷ் கண்ணா கேரக்டர் கொண்டு சொல்லும், எப்பா இந்த இடியை கொண்டு வந்து என் தலையில் கட்டிட்டு போயிட்டியப்பா அப்படிம்பார் ரமேஷ் கண்ணா. அந்த மாதிரி இந்த இடியை கொண்டு வந்து என் தலையில இறக்கிட்டு போயிட்டீங்களேன்னு வானதி சீனிவாசன் மைண்ட் வாய்ஸ் அப்படி தான் இருந்துச்சு. annamalai அப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிற வீடியோ நீங்கள் முதல்ல பாருங்கள். இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குமாங்கல்ல, அந்த மாதிரி இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ரெண்டு இருக்குது. நான் அதை அடுத்தது பின்னாடியே காட்டுறேன். முதல்ல annamalai பேசியதையும் வானதி சீனிவாசன் அதிர்ச்சி அடைந்ததையும் பாருங்கள்.
எங்களை பொறுத்தவரை நாங்க ஜெயிக்கணும்னு வேண்டல, நாங்க
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஜெயிக்கணும்னு வேண்டல. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியிருக்கிறோம்.
ஆஹா.
எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. annamalai ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனுவை கொடுக்கிற ஆள் கிடையாது. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அது கோணியம்மனும் கோயம்புத்தூர் மக்களும் முடிவு செய்வார்கள்.
பார்த்துட்டீங்களா எப்படி உண்மையிலே வானதி சீனிவாசன் அதிர்ச்சியாகி பார்த்தாங்களா? ஏய் என்னது இப்படி இப்படி இருப்பாங்க. நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இங்கே வரவில்லை அப்படின்னா annamalaiக்கு இப்பவே தெரிஞ்சு போச்சு தான் தோற்று விடுவோம் என்று. தோல்வியை ஒத்துக்கொண்டு விட்டார். அதான் உண்மை. இப்போ annamalai நல்லா சொன்ன வார்த்தையை குறிச்சு வச்சுக்கோங்க. annamalai என்ன சொல்லியிருக்கிறாரு? கோவை மக்களுக்கு தெரியும் தங்களுக்கு யார் நல்லது செய்வார்கள் என்று அப்படின்னு annamalai சொல்லியிருக்கிறாரா? இப்போ annamalai தோல்வி அடைந்தால் கோவை மக்களுக்கு தெரிந்திருக்கிறது உண்மை என்று அர்த்தம். அதானே annamalai? Right, okay. இப்போ சரி, நீங்கள் தோக்க போறீங்க அது வேற, ஆனால் ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க என்ன சொல்லணும்? கடைசி நிமிடம் வரைக்கும் தன் கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய விதத்தில் ஒருத்தன் என்ன பேசுவான்? நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படி தானே பேசணும். அங்கே அவ்வளோ பேர் களத்தில் வச்சுக்கிட்டு நான் ஜெயிக்கணும் என்பதற்காக வரவில்லை, வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இதை செய்யலைன்னா என்னத்த? ஏன்னா annamalaiக்கு உண்மை நிலவரம் தெரிந்திருக்கிறது, கண்டிப்பாக நமக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம். இப்போ ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டால் ஒழுங்காக பதில் சொல்லி பழகுன்னு நான் எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் தம்பி. உனக்கு நான் சொல்லியிருக்கேன், உனக்கு அறிவு கிடையாது, உன் மண்டைக்குள்ளே புகுந்து யாரோ உனக்கு அறிவு இருக்கிறதா நம்ப வச்சிருக்கிறாங்க, உனக்கு அறிவே கிடையாது, அதை பல முறை நீ நிரூபித்திருக்கிறாய். நான் ஆதாரங்களோட பல முறை சொல்லியிருக்கிறேன். உனக்கு ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு தத்தி நீ. 1967 சத்ரபதி சிவாஜி சென்னைக்கு வந்ததாக சொன்ன அறிவே இல்லாத, அரை விழுக்காடு அறிவில்லாத தத்தி annamalai. இதெல்லாம் நம்ம பல வாட்டி சொல்லியிருக்கிறோம். லூலு மாலை வைக்கவே விடமாட்டேன்னு சொன்ன தத்தி, ஆனால் அங்கே லூலு மால் வந்துடுச்சு, உன்னால் ஒன்றும் பண்ண முடியலை. இதெல்லாம் நம்ம பல வாட்டி சொல்லியிருக்கிறோம். பல ஆதாரங்கள், ஒன்றா ரெண்டா. ஒரு எம்எல்ஏவுக்கே பஸ்ஸில் பாஸ் உண்டு, டிக்கெட் எடுக்காமல் போகலாம். ஆனால் முதலமைச்சர் போனப்ப முதலமைச்சர் டிக்கெட் எடுத்தாரான்னு அறிவே இல்லாமல் கேட்ட தத்தி. இப்படி நீ தத்தித்தனமாக பலதை பேசுகிற, அதை நாங்கள் பலமுறை சுட்டி காட்டுறோம். ஆனால் செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது கண்ணியமாக பேசு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ திருப்பி பாரு, நான் உரிமையில் பேசுகிறேன். தம்பி தான், வயதில் குறைவர் தான், சின்னவர் தான், பேசலாம். ஆனால் வயதில் சின்னவங்களாகவே இருந்தாலும் நான் மரியாதை தான் பேசியிருக்கிறேன் எல்லாரையும். ஏன் ஒன்று மட்டும் அப்படி பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டேன் அப்படின்னா, நான் எல்லாருமே சொல்லியிருக்கேன், சகோதரி வாணி சீனிவாசன் அவர்கள் தான் இந்த நிமிடம் வரைக்கும் பேசுகிறேன். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு தான் நான் பேசுகிறேன். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்னைக்கா நாங்கள் அப்படி பேசியிருக்கிறோமா? ஏன் பேசுனதில்லை? ஏன் சகோதரி வானதி சீனிவாசனையும் நாங்கள் அப்படி பேசுனது இல்லையே? ஏன் அண்ணாச்சி பொன்னார் அப்படி பேசுனது இல்லையா? ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் அப்படி பேசுனது இல்லையே? ஏன் உன்னை மட்டும் அப்படி பேசுகிறோம்? ஏன்னா நீ நடந்துக்கிற விதம் அப்படி. நான் தான் பல வாட்டி சொல்கிறேன். இப்போ தமிழிசை தங்கபாண்டியனும் தமிழிசை சவுந்தரராஜனும் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது ஒரு இடத்தில் சந்தித்துக் கொள்கிறார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவி பரஸ்பரம் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய நலம் விசாரிப்புகள், அங்கே நல்லா இருக்கிறீங்களா, நீங்கள் எப்படி நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் நேர்காணல் செய்யும் போது கூட தமிழிசை சவுந்தரராஜனை பற்றி நல்ல விதமாக சொன்னாங்க. தனிப்பட்ட முறையில் நாங்கள் நல்ல நண்பர்கள், ஒரு பழக்கம், ரெண்டு பேருமே பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய குடும்பம், அரசியல் குடும்பம் என்றால் பழக்கம். தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர், அரசியலாக சித்தாந்தமாக அவர் வேற இடத்துல இருக்கிறார், நான் வேற இடத்துல இருக்கிறேன். இதே தான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லுவார். அப்போ பொது இடத்துல பார்த்தா எல்லாரும் நல்லபடியாக நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுக்கிறோம். இதுதான் பண்பு மரபு. உனக்கு அது வராது. நீ செய்தியாளர்களை கட்டிக்கிறத நிப்பாட்டாத வரைக்கும் நான் உனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? நியாயமான கேள்வி. அந்த செய்தியாளரை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். உள்ளபடியே காலத்தின் தேவை அறிந்து அந்த கேள்வியை அந்த செய்தியாளர் எழுப்பியிருக்கிறார். அந்த செய்தியாளர் பேர் எனக்கு தெரியாது. களத்தில் நின்று அந்த கேள்வியை எழுப்பிய செய்தியாளருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஒருவேளை இந்த காணொலியை பார்த்தால் அந்த செய்தியாளர் பின்னூட்டத்தில் நீங்கள் பதிவிடலாம் உங்கள் பேரை, அல்லது நீங்கள் என்ன கூட தொடர்பு கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. என்னன்னா, அந்த செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்கிறார். தங்கத்தோட விலை கண்ணா பின்னான்னு ஏறிக்கிட்டு இருக்குது. நீங்க வந்து இம்போர்ட் டாக்ஸை குறைச்சிங்கன்னா தங்கத்தோட விலை இங்கே கொஞ்சம் குறையும். நீங்க டாக்ஸை குறைக்க மறுக்கிறீங்க, இதை நீங்க டாக்ஸை குறைக்கலாங்களேன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. உனக்கு பதில் தெரியாது. ஏன்னா உனக்கு அறிவே கிடையாது. உனக்கு இங்க இருக்கிற ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்குமே வேறுபாடு தெரியாம நீ அங்க போய் அசிங்கப்பட்டு வந்தவன். உடனே இந்த annamalaiட்ட ஒரு வேலை இருக்கு. annamalaiக்கு ஏதாவது தெரியலன்னு வைங்களேன், என்ன பண்றதுன்னா சுத்தி 10 பேர் வச்சுக்கிறது இந்த அல்ல கைகளை.
இல்லை இல்லைங்க, இல்லை பாருங்க, உங்களுக்கு கேள்வி புரியாமல் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களுக்கு பொருளாதாரம் தெரியுமா? உங்களுக்கு பொருளாதாரம் தெரியுமா? இல்லை நான் கேட்குறேன். அதை சத்தமாக பேசுறது, ஓங்கி பேசுறது, உனக்கு தெரியாதுன்னு சத்தமாக பேசுறது, உடனே சுற்றி இருக்கலாம் கேன்னு சிரிக்கிறது, கை தட்டுறது, உடனே போல பாரத் மாதாக்கு ஜெயங்கிறது, இப்படியே ஏமாற்றி ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். அவர் தெளிவாக கேட்டார், உனக்கு பதில் தெரியாது, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்ல நம்மளை, உனக்கு பதில் தெரியாதுன்னு அது சமாளிச்சுட்டு ஓட்டிட்டே இல்லை. நீ உனக்கு தெரியாது, நீ என்ன பண்ணுற? திடீர்னு என்ன இவன் என்ன இது, ஓ தங்கங்கிறான், இம்போர்ட் டேக்ஸுங்கிறான், சர்வதேச அரசியல்லாம் பேசுகிறான், பொருளாதாரம் பேசுகிறான், சரி ரைட் சமாளிப்போண்டா சூனா போனாங்கிற ஸ்டைலில் வேணா நீ சமாளிச்ச. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், அதான் முக்கியம். நீங்கள் அவர் கத்துற, ஏன்னா நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன், நீங்கள் வீடியோ பாருங்கள்.
தங்கத்தின் விலை வந்து ஒரு சவரன் 50,000க்கு மேல இருக்கு, 50,000 நெருங்கிட்டு இருக்கு. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா இம்போர்ட் டியூட்டி 11% இருந்து 15 பண்ணிருக்காங்க. அதை 4% குறைச்சா இன்னைக்கு ஒரு சவரன் 5,000 ரூபாய் வரைக்கும் குறைக்க முடியும்னு இங்க கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப தொடர்ந்து தங்கத்தின் விலை கொரோனா பாதிப்புக்கு அப்புறம் உயர்ந்துட்டே போகுது. இப்ப இதை வந்து குறைக்க உடனடியா ஒரு 4,000 5,000 குறைக்க முடியும்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா முடியும். அதை பத்தி பல ரெப்ரசன்டேஷன் போயிருக்கு. இம்போர்ட் டியூட்டி 15 இருக்கு.
அண்ணா, ஒரு சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்க. சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்க. ஒரு சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி, ஒரு விஷயம் தெரிஞ்சா எக்கனாமிக்ஸ் புரிஞ்சா கேள்வி கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, சரிங்க.
மைக் இருக்கு, கேட்டதெல்லாம் கேட்கணும். ஒரு நிமிஷம். கோல்டு இம்போர்ட் பாலிசி என்ன, சப்ளை டிமாண்ட் என்ன, அது தனியா பேசுவோம். சும்மா உங்களுக்கு வந்து
பார்த்துட்டீங்களா? நான் கோவப்பட்ட நியாயம் புரியுதா? அவர் தெளிவாக கேட்குறாரு. நான் என்ன கேட்குறேன், துபாயில் தங்கம் ஒரு ரேட்டு, இங்கே ஒரு தங்கம் ரேட்டு, ஏன்? பாகிஸ்தானில் பெட்ரோல் ரேட் என்ன, டீசல் ரேட் என்ன, இந்தியாவில் பெட்ரோல் டீசல் ரேட் என்ன, ஸ்ரீலங்காவில் என்ன ரேட்டு? நான் என்ன கேட்குறேன், இந்தியாவில் தங்கத்தின் விலை அபரிமிதமாக உயர்ந்து கொண்டு செல்வதற்கு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பின் வீழ்ச்சி ஒரு காரணமா இல்லையா? annamalai பதில் சொல்லணும். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைவதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்தியாவில் யாருக்கு இருக்குது? மோடிக்கு இருக்குதா? இல்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் ஆந்திர முதலமைச்சருக்கும் தெலுங்கானா முதலமைச்சருக்கும் இருக்குதா? இல்லை ரஷ்யாக்காரன் சீனாக்காரனுக்கு இருக்குதா? நீங்கள் என்ன சொல்லி வாக்கு கேட்டு 2014லையும் 2019லையும் வந்தீங்க? இந்திய பொருளாதாரத்தை தலைகீழாக தூக்கி நிறுத்துவோம்னு சொல்லித்தானே வந்தீங்க. அப்போ இந்திய பொருளாதாரம் அதல பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கிறது, பண வீக்கம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. நான் கேட்குற annamalai க்கு இன்ஃப்ளேஷன் டிஃப்ளேஷனா என்னன்னு தெரியுமா? பணவீக்கம் பண வாட்டம் என்றால் என்னவென்றாவது தெரியுமா? என்ன எதுக்கு இருக்கிற செய்தியாளர்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒன்றும் தெரியாத மாதிரி நீ ஒரு போர்ட்ரைட் பண்ணிட்டே இருக்க ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துற தம்பி, நீ ஒரு தத்தி தம்பி, உனக்கு ஒன்றும் தெரியாத annamalai, அதை நான் உறக்க சொல்லுவேங்கிறேன் திருப்பி திருப்பி. நீ செய்தியாளர்களை அவமானப்படுத்துகின்ற வரை நான் உன்னை விடவே மாட்டேன். நீ அரசியல்வாதியோட போது செய்தியாளர்களை களத்தில் நிற்கக்கூடிய என் தோழர்களை நீ அவமானப்படுத்த அவமானப்படுத்த உன் முகத்திரை கிழிக்கப்படும்.
நீ வா 1 to 1 வரியா, நம்ம பேசுவோமா? சவுண்டு விடாமல் உட்கார்ந்து ஒரு இடத்துல சவடால் விடாமல் ஆதாரங்களோட பேச தயாரா நீ? 2014 டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு என்ன உங்க மோடிஜி ஆட்சிக்கு வரும்போது? 2019 என்ன, இன்னைக்கு என்ன, என்னவா இருந்துச்சு, இன்னைக்கு என்னவா இருக்கு? 83 ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்குது. இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? பாஜக ஒருத்தனுக்கு அறிவு இருக்குதா இதை பத்தி பேசுறதுக்கு? இன்னைக்கு காலையில தான் நான் வீடியோ போட்டேன். உங்களுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் சொல்லுகிறார், பொருளாதாரத்தை நாசப்படுத்திட்டாங்கிறாரு. சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, போய் பேச பாப்போம் சுப்பிரமணிய சாமிகிட்ட. பொருளாதார அறிவே இல்லை பாஜகவுக்குங்கிறாரு, மோடிக்கு பொருளாதார அறிவே இல்லைங்கிறாரு, நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதார அறிவே இல்லைங்கிறாரு. போய் பேசு பாப்போம் அவங்க கிட்ட எல்லாம். என்னமோ நீ பெரிய பொருளாதார மேதம் மாதிரியும் என்னங்கிறனா. 1967 தான் திமுக ஆட்சிக்கே வருகிறது தமிழ்நாட்டில். அதுக்கு முன்னாடி 1967 திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அங்க எங்க கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு லைட்டு போடுறதுக்கு திமுக வந்து ஓகே. இப்போ வந்து அவர் வந்து இவர் மெக்கானிக்கை கூட்டிட்டு எப்படி நம்ம பார்ட்டிக்கு வர்றது, எல்லாம் பெரிய தொழிலதிபர்கள் இருக்கக்கூடிய பார்ட்டி பண்ணி ஹஸ்பண்டை விட்டுட்டு வந்துடுவார் அந்த படத்தில். உடனே அங்கே இருக்கவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்க, இவருடைய ஹஸ்பண்ட் வெறும் மெக்கானிக் அப்படின்னு. உடனே ரஜினிகாந்த் அப்படி ஸ்டைலாக வருவார், கோட்டு சூட்லாம் போட்டு அப்படி ஸ்டைலாக வந்துட்டு உடனே அவர் வந்து இங்கிலீஷில் பேசுவார். ஏன்னா இங்கே நம்ம ஊரில் ஒரு பொது புத்தி இருக்குது, இங்கிலீஷில் பேசுகிறவன் தான் அறிவாளி, ஆங்கிலத்தில் எவனாவது கேள்வி கேட்டான் அல்லது ஆங்கிலத்தில் பேசுகிறான்னா அவன்லாம் அறிவாளி, படித்தவன், அப்படி ஒரு பொது புத்தி இல்லையா? அது இப்போ திரைப்படங்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். தன்னை ஏதாவது ஒரு இடத்துல தன்னை அறிவாளியாக காட்டணும்னு நினச்சா உடனே ஆங்கிலத்தில் பேசணும். அப்புறம் அப்பா பரவாயில்ல ஆங்கிலத்திலாம் பேசுகிறாரு, இவர் பெரிய அறிவாளி. அந்த பொது புத்தியை புரிந்து கொண்டு அந்த செய்தியாளர், தப்பு இல்லை, அந்த செய்தியாளரை நான் குறை சொல்ல மாட்டேன். அவர் வந்து என்ன நிரூபிக்க முயற்சித்தாருன்னா, இங்கே ஒரு பொது புத்தி இருக்குடா அவங்களுக்குலாம், ஆங்கிலத்தில் பேசினா தான் நீங்களாம் புத்திசாலி நினைக்கிறீங்க, நான் ஆங்கிலத்தில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளர் உடனடியாக அவர் வந்து ஆங்கிலத்தில் எதிர்கேள்விகளையும் எதிர்வினைகளையும் வைத்தார். நான் அதையும் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. அதை வச்ச உடனே annamalaiக்கு கால்கையெல்லாம் ஆடிடுச்சு. ஆத்தாடி இவன் ஏதோ இங்கிலீஷ்லாம் பேசுகிறானே, அப்போ ஒருவேளை படிச்சுட்டு வந்திருப்பானோ, நம்ம தான் அவசரப்பட்டு வாய் விட்டோமோ அப்படின்ட்டு அப்படியே எஸ்கேப் ஆகல. நீங்கள் அந்த காட்சியை பாருங்க.
We are representing only what the industrial bodies have conveyed to us.
2002லிங்க madam, இதே Coimbatore நகரத்திற்கு 2002 இங்க இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில படிப்பதற்காக இங்கே வந்தோம்.
Okay, it's your duty to give the response.
பார்த்துட்டீங்களா? நான் சொன்னது கரெக்டாக இருக்கா? ஏன் இந்த சவடாலி, ஏன் இந்த வேலைன்னு நான் கேட்குறேன். நின்று பேசலாம்ல, அந்த செய்தியாளர் ஆங்கிலத்தில் கேட்ட கேள்விக்கு உட்கார்ந்து பதில் சொல்லலாம்ல. சும்மா வாய்க்கு வர்றதெல்லாம் எங்கெல்லாம் தனக்கு பதில் தெரியலையோ அங்கெல்லாம் ஆட்டையை கலைக்கிறது. போ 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 சுனா போனாங்கிற கதையை நீ ரொம்ப நாள் பண்ணிட்டு இருக்கிற தம்பி, ரொம்ப நாள் ஓடாது தமிழ்நாட்டில். உன் ரீலு அந்து போகும் ஒரு நாள், அன்னைக்கு இருக்குது. ரைட்டு, இது ஒரு பக்கம். இப்போ கேமரா இருப்பதை மறந்து இந்த கூத்தெல்லாம் இவர் அடிக்கிறார். இவர் தான் இப்படின்னா இப்போ புதுசாக அந்த பாஜக சேர்ந்தாலே அப்படி ஆயிடுவாங்க போல தெரியுது. சகோதரி விஜயதரணி அவர்கள் நல்ல எனக்கெல்லாம் நல்ல தனிப்பட்ட முறையில் அறிமுகமான சகோதரி, நல்ல மனிதர். ஆனால் பாஜகவில் போய் சேர்ந்துக்கிட்டாங்க. நமக்கு வருத்தம் தான். இப்போ பாஜகவில் சேர்ந்த காரணத்தினாலேயே பாருங்க, பாஜகவில் சேர்ந்ததுனாலேயே வேற வழி இல்லாமல் முரட்டுத்தனமாக பாஜகவை ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அப்போ வரக்கூடிய சிக்கல்கள், சங்கடங்கள், அவமானங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மாதிரி நிலைமைக்கு அது தள்ளப்படுறாங்கல்ல. இப்போ அக்கா அருள்மொழி அவர்கள் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில், சன் நியூஸ் தொலைக்காட்சி வந்து இந்த மாதிரி ஒரு விவாதம் நடக்குது. பெண் தலைவர்கள் எல்லோரும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதில் அக்கா அருள்மொழி ஒரு வாதம் வைக்கிறார். காசியில், வாரணாசியில் பெண்கள், தனித்து விடப்படக்கூடிய பெண்கள் கைம்பெண்ணாக அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அவர்கள் ஆதரவின்றி அங்கேயே சுற்றி சுற்றி வந்து அங்கேயே மாண்டு போகிறார்கள். அப்படி இறந்து போகிறவர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்கிறது. அந்த பெண்களை எல்லாம் அடக்கம் பண்ணக்கூட வழி இல்லை, துயரமாக இருக்குதுன்னு அதெல்லாம் பேசுகிறாங்க. இந்த நாட்டில் பெண்களின் நிலையை மாற்ற முடியாதவராக இருக்கிறார் மோடின்னு பேச ஆரம்பித்தோடனே விஜயதரணி குறுக்க புகுந்து என்ன ஆதாரம் அப்படி அக்கா ஆதாரத்தை தூக்கி அடிப்பாங்க புலையர்னு. நீங்கள் அந்த காட்சியை பாருங்க, அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
அதே சமயம் பிரதமருடைய தொகுதியான வாரணாசி, அங்க இருக்கிற காசி, அங்க வந்து 1.5 லட்சம் இந்து பெண்கள் விதவைகள் அனாதைகளாக இருக்காங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம.
எங்க இருந்து இந்த டேட்டா?
நீங்க சொல்லட்டுமா?
எந்த ரெக்கார்டு படி சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒரு ரிப்போர்ட் இருக்கணும் இல்லையா?
இல்ல நீங்க இருங்க, நீங்க கேட்டுட்டீங்க,
பார்லிமெண்டரி ரிப்போர்ட் இருக்கணும், ஏதாவது ஒரு பார்லிமெண்டரி ரிப்போர்ட் இருக்கணும், ஏதாவது இருக்கணும், அதிகாரப்பூர்வமா இருக்கணும்.
சரி, நீங்க கேட்டுட்டீங்க. இப்ப
அசோசியேஷன்ஸ் கொடுக்கறத எடுத்துக்க முடியாது.
இருங்க, கேள்வியை விஜயதரணி,
அதிகாரப்பூர்வமா அரசுடைய ரிப்போர்ட் இருந்தா
வாரணாசி விதவைகள்னு இல்ல
இருங்க இருங்க ஒரு நிமிஷம், ஒரு இல்ல
பாருங்க.
குரூப்பே இருக்காங்க.
விஜயதரணி, கேள்வியை கேட்டுட்டீங்கன்னா பதில வாங்கணும்.
அவங்களும் பதில் சொல்லட்டும்.
ஓகே, பதில வாங்கணும், பயப்படாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, பயப்படலாம் இல்ல.
நீங்க லாயர், நானும் லாயர். பிருந்தாவன் விடோஸ் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து பாருங்க. நீங்க ஒரு வழக்கறிஞர். பிருந்தாவன் விடோஸ் அவங்களுக்காக ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்குல அவ்வளவு டேட்டாவும் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு டேட்டா என்ன தெரியுங்களா? அந்த விதவை பெண்கள் இறந்தால் அவங்களுக்கு மத முறைப்படி சடங்கு செய்து அடக்கம் செய்ய ஆள் இல்லாததுனால அவங்க உடம்ப வெட்டி சாக்குல போட்டு கங்கையில போடுறாங்க. இதுக்காக தான் அந்த பொதுநல வழக்கு.
பார்த்துட்டிங்களா? ஆதாரத்தோடு சொல்லிட்டாங்களா? இது என்ன வழக்கு நடந்துச்சு, என்ன வழக்கு, அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வந்துச்சு, அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன, வரிகள் என்னங்கிற வரைக்கும் அக்கா அருள்மொழி அவர்கள் ஆதாரங்களோடு எடுத்து பேசுவார். பதில் இருக்காது விஜயதரணி அவர்களிடம், ப்ராக்டிக்கலாக இருக்காது. அப்போ எல்லா இடத்திலும் பாஜக இப்படித்தான் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ விஜயதரணி அவர்கள் இப்போ தானே பாஜக போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் மேபி ப்ராக்டிஸ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால ஓரளவுக்கு ஜனநாயகபூர்வமாக இருக்கக்கூடியவர் தானே, ஏன்னா இங்கே தானே போயிருக்கிறாரு. அதனால அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஆட்டையை கலைக்க முடியல. ஆனால் இதே இடத்துல annamalai இருந்தால் இப்போ என்ன நடந்திருக்கும்? ஓ ஆ ஊ கத்தி உடனே ரிப்போர்ட்டர் ஏதாவது பேசி மொத்த பிரச்சனையும் டைவர்ட் பண்ணி சண்டையாக மாற்றி இந்த கேள்வியிலேருந்து எஸ்கேப் ஆயிருப்பாப்ல. இப்போது இந்த உண்மை இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொருவர் நம்ம சீமான் அவர்கள், திரு சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் அவருடைய சின்னத்தை அறிமுகப்படுத்தி விட்டு பேசுகிறார். பேசும்போது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், உங்கள் வேட்பாளர்களுக்கு தமிழ் தெரியவில்லை அப்படின்னு சொல்லி.
எந்த மொழியும் கற்கலாம் நாங்கள் வாழ்வதற்கு. எங்கள் மொழி தமிழ் கற்கணும், எங்கள் இனம் வாழ்வதற்கு. இதான் எங்க கோட்பாடு. இப்ப என் தம்பி விருதுநகர் வேட்பாளர் கௌசிக் பாண்டியன் வந்து அதை படிக்க திணறிட்டாங்க. அவனை தமிழ் படிக்க தெரியாதவனா வளர்த்த நீ தாண்டா தூக்குறது உனக்கு, நீ தாண்டா கவலைப்படணும். என் பிள்ளைக்கு தமிழ் தெரியலைங்கிறது எனக்கு அவமானம் இல்லை. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கும்னு வெற்று முழக்கத்தை வச்சு எங்களை வீழ வச்ச நீங்க தான் அவமானம் பண்ணு, வெக்கப்படணும். அவன் படிச்சது ஓமன்ல படிச்சதுனால அவனுக்கு வரல. என் பிள்ளைங்க, என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை.
நான் என்ன கேட்குறேன், அவர் சொல்றாரு அவர் வெளிநாட்டிலே படித்தவர், அதனால அவருக்கு தமிழ் தெரியல. இங்கு பிறந்தாலும் அயலான் அயலானே, எங்கு பிறந்தாலும் தமிழன் தமிழனே அப்படின்னு சொல்றீங்கல்ல, அவர் வெளிநாட்டில் பிறந்தவருங்கிறீங்க. எங்கு பிறந்தாலும் தமிழன் தமிழன் தானே. வெளிநாட்டில் பிறந்தவனாக இருந்தாலும் அவன் தமிழன் தானே, அவனுக்கு தமிழ் தெரிந்திருக்க வேண்டும் தானே. அமெரிக்காவுக்கு நான் கடந்த ஆண்டு போயிட்டு வந்தேன் இல்லையா, அமெரிக்காவில் தாய் தமிழ் பள்ளிகள் வைத்து அழகு தமிழில் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். அப்படி எத்தனையோ பள்ளி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க சமாளிக்க கூடாது. நான் என்ன கேட்கிறேன், இருக்கட்டும், ஒரு வாதத்துக்கு வர்றேன். இப்போ அவருக்கு பதில் அந்த தொகுதியில வேட்பாளரே கிடையாதா? வெளிநாட்டிலிருந்து தான் ஒருத்தரை கூட்டு வரணுமா? அந்த தொகுதியில உங்களுக்காக சுவரொட்டி ஒட்டியவர் இல்லையா? சுவரொட்டி ஒட்டணும், பொதுக்கூட்டத்துக்கு ஆள் கூட்டு வரணும். ஆனால் நீங்கள் வேட்பாளர் போடும்போது வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுவீங்கல்ல, இல்லையா? சரி, பண்ணிட்டீங்க, ஓகே, தப்பு இல்லை, அதுவும் கூட உங்கள் உரிமை, நான் அதை கூட குறை சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு வாதம் வைத்தார் பாருங்க. திரு சீமான் அவர்கள் சொல்லுவார், அவர் பிள்ளைங்களே, அவருடைய பிள்ளைங்களே ஆங்கில வழி கல்வியில் தான் படிக்கிறதா, இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறான், ஒத்துக்கிட்டார். இன்னைக்கு தான் ஒத்துக்கிட்டு இருக்காரு, பூனைக்குட்டி வெளியில வந்துடுச்சு. அவர் பிள்ளைகளே இங்கிலீஷ் மீடியம் பள்ளியில் தான் படிக்கின்றனன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவார் பாருங்க, இங்க பள்ளிக்கூடம் இல்லைன்னாரு. இதை மாதிரி ஒரு காரணத்தை நீங்க உலகத்தில் கேள்விப்பட்டீங்களா? தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி பள்ளிகளே இல்லையா?
தெருவுக்கு தெரு அழகு தமிழ் பள்ளிகள் ஆயிரக்கணக்கில் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் சொல்றேன், ஆயிரக்கணக்கில் தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் இருக்கின்றன. தெருவுக்கு தெரு பள்ளிகள் இருக்கின்றன. தமிழ் வழி கல்வியில் எத்தனை பள்ளிகள், தரமான பள்ளிகள் இல்லையா? பள்ளிக்கூடமே இல்லை. அதனால என் பிள்ளைகளை கொண்டு போய் நான் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தேன் என்று சீமானவர்கள் ஒரு வாதத்தை வைக்கிறாரே. தமிழ் மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, நான் உங்கள் முடிவு கூறுறேன். நானே சொல்றேன், திருப்பியும் சொல்றேன், திரு சீமானவர்களுடைய பிள்ளைகள் ஆங்கில வழி கல்வியில் படிப்பதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவருடைய உரிமை. நீங்க இங்க இந்த ஸ்கூல்ல தான் சேர்க்கணும். ஆனா நீங்க சொல்ற காரணம் தவறு நான் சொல்றேன். நீங்க என்ன காரணம் சொல்லலாம்? ஆங்கிலம் உலக மொழி, ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் உலகம் முழுவதும் பயணிக்க முடியும். பிள்ளைகள் வரக்கூடிய காலகட்டங்களில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளையோ மற்ற உயர்கல்விக்கோ செல்கின்ற பொழுது ஆங்கில வழி கல்வியில் பயின்றால் அது எளிதாக இருக்கும். உலக நாடுகள் முழுவதும் அவர்கள் சென்று வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றை பெறுவதில் எளிதாக இருக்கும். அல்லது அரசியலுக்குள்ளேயே உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு ஒரு வேளை வரலாம்னா அதுவும் உங்கள் விருப்பம், தப்பு இல்லை. நீங்கள் வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்க, பட் ஓகே, பட் அதுவும் உங்கள் உரிமை. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா எல்லாம் முரணா இருக்குதே. வாரிசு அரசியலை எதிர்த்து கொண்டே உங்கள் வீட்டில் இருப்பவர்களையோ அல்லது உங்கள் பிள்ளைகளையோ அரசியலுக்கு கொண்டு வருகிறீர்கள், அதுல முரண். நீங்க கொண்டு வரதே முரண் நான் சொல்லலை, நீங்க வாரிசு அரசியலை எதிர்த்து விட்டு வருவதால் முரணாக இருக்கிறது. நீங்கள் ஆங்கில வழி கல்வியில் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதில் அல்ல பிரச்சனை, அது உங்களுடைய உரிமை, நான் திருப்பி சொல்றேன். ஆனால் ஆங்கில வழி கல்வியை எதிர்த்து கொண்டே உங்க பிள்ளைங்களை நீங்க ஆங்கில வழி கல்வியில படிக்க வைக்கிறீங்கல்ல, அது பிரச்சனை. தமிழ்நாட்டில் திரு சீமான் அவர்களுக்கு தெரியலன்னா நாங்கள் கூட உதவ தயாராக இருக்கோம். முழுக்க முழுக்க தாய் தமிழ் பள்ளிகள் எத்தனை இருக்குது? திண்டிவனத்தில் அழகு தாய் தமிழ் பள்ளி இருக்குது, அழகான. ஏன் ஐயா பே மணியரசன் கேட்டால் சொல்லுவாரே, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா பே மணியரசன் அவர்கள், எனக்கு எப்பொழுதும் அவர் மீது தனிப்பட்ட முறையில் பெரிய மரியாதை உண்டு. அவர் திராவிட இயக்கத்தின் மீது கடும் விமர்சனங்களை வைக்கலாம், அது வேற. தனிப்பட்ட முறையில் ஐயா பே மணியரசன் மீது எனக்கு மரியாதை உண்டு. அந்த பே மணியரசன் ஐயா அவர்களிடம் கேட்டால் சொல்லுவார், ஐயா தியாகுட்ட கேளுங்க, ஐயா சுபவீட்டை கேளுங்க, இல்லை நீங்க சொல்லுங்க, எங்களுடைய அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்களிடம் சொல்லி உங்கள் அருகில் அழகான அரசு பள்ளி, தமிழ் வழி கல்வியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி எது என்று நாங்கள் மாண்புமிகு அமைச்சர் எங்கள் சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்களிடம் ஸ்பெஷலாக உங்களுக்காக பேசி கொண்டு போய் சேர்த்து விட்டு வர்றோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன, ஏன் இப்படி? அப்போ சொல் ஒன்று செயல் ஒன்று, சொல் ஒன்று செயல் ஒன்று, சொல் ஒன்று செயல் ஒன்று, இப்படியான அரசியல்வாதிகளாக இவர்கள் மாறி போனார்கள். அவர்கள் பொதுவெளியில் பேசும்போது எல்லாரும் படித்து என்னத்துக்கு என்ன பண்ண போறீங்க, படிப்பு வரலையா படிக்காதே நான் சொல்லிடுவேன்னு மேடையில் பேசுகிறார். அவர் வீட்டிற்கு வருகின்ற பொழுது, அவர் வீட்டில் செய்தியாளர்கள் அவரை நேர்காணல் செய்கின்ற பொழுது, அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி கேள்வி கேட்கின்ற பொழுது புத்தகங்கள் படிப்பார்களா என்ற கேள்விக்கு அவர் பதில் என்னவா இருக்குமா? இப்போதைக்கு அவருக்கு பாடப்புத்தகத்தை தவிர வேற எதுவும் தேவையில்லை என்கிறார். ஊரா விட்டு பிள்ளைன்னா வேற என்ன லாஜிக் இது? நான் திருப்பியும் சொல்றேன், இது எல்லாமே உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் மேடையில் அதை பேசுகிறீர்களா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. ரைட்? ஸோ நீங்கள் வந்து ஆங்கில வழி கல்வியிலே படிக்க வைங்க, அது உங்களுடைய உரிமை. ஆனால் தமிழ் வழி கல்வியே இல்லை என்று சொன்னதை நான் மறுக்கிறேன். இங்கே தமிழ் வழி கல்வி இருக்கிறது. பார்க்கிற Tamil Kelvi சொந்தங்கள், தமிழை தன் உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய சொந்தங்கள் பல பேருடைய குழந்தைகள் ஆங்கில வழி கல்வியில் தான் படிக்கிறாங்க. யாரையும் போய் யாரும் குறை சொல்லலை. ஏன்னா அவர்களுக்கு தெரியும். நான் கல்லூரிகளுக்கு மாபெரும் தமிழ் கல்லூரி நிகழ்ச்சிக்கு போகின்ற பொழுது சொல்லுவேன், தமிழ் நம்முடைய தாய், ஆங்கிலம் நம்முடைய காதலி. ரெண்டையும் கையில் வச்சுக்கலாம். தாயை நேசிக்கிறேன் என்பதற்காக காதலியை நிராகரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அந்த ஸ்டாண்டுக்காவது வாங்க. நீங்கள் அப்படியும் வரல, அதான் சொல்கிறேன். நீங்கள் தமிழை தவிர வேறு எதையா பேசினா பச்சை மட்டையை வச்சு அடிப்பேங்கிறீங்க. சொல்லிவிட்டு இதை பண்ணுறதுனால அது இன்றைக்கு விவாத பொருளாகிறது. அதனால் அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். மற்றபடி இதில் வந்து என்ன சொல்லுது, முழுக்க முழுக்க அது உங்களுடைய உரிமை என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்னதிலிருந்து நீங்கள் மாறுபடுகிறீர்களே அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த கேள்வியினுடைய நோக்கம் என்பதையும் சொல்லிட்டு, இவ்வாறாக இவருடைய தேர்தல் அரசியலில் இவர்களுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதற்காக நான் உங்களுக்கு இதை சுட்டி காட்டினேன். நண்பர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரியான இந்த மண்ணை வளர்த்தெடுத்த அரசியல் எது என்பது நமக்கு தெரியும். இன்றைக்கும் பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய இரண்டே மாநிலங்கள், ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கேரளா. தமிழ்நாட்டில் பணவீக்கம் கட்டுக்குள் இருப்பதற்கு காரணம் இந்த திராவிட இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இன்றைக்கு பணவீக்கம் தமிழ்நாட்டில் கட்டுக்குள் இருக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சியடைந்த மாநிலங்களில் முதன்மை இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. இந்த வளர்ச்சியெல்லாம் இன்னமும் தொடர வேண்டும், இன்னும் அதிகமாக தொடர வேண்டும் என்று சொன்னால் நாம் யார் பக்கம் நிற்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். உணர்ச்சி வயப்பட்டு மேடை பேச்சுகளுக்கு மயங்கி மத உணர்வுகளுக்கு இடமளித்து சாதிய உணர்வுகளுக்கு இடமளித்து நீங்கள் ஒரு முறை ஒரு செகண்டு மனம் மாறி வேற ஏதோ ஒரு பொத்தான அமுக்குனீங்கன்னாலும் 5 ஆண்டுகளுக்கு பெருத்த பின்னடைவு தமிழ்நாட்டிற்கு ஏற்படும் என்று சொல்லி பெரியார் சொன்னதை மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். சிந்தியுங்கள், உங்கள் அறிவை கொண்டு சிந்தித்து முடிவெடுங்கள் என்று சொல்லி இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.